இப்போ தமிழ் மொழிக்கு சில இலக்கணங்கள் இருக்கும். அந்த தமிழ் மொழியை நல்லா கற்ற ஒருத்தன் எழுதுறது தான் இலக்கியமாக இருக்கும். ஸோ கரப்ஷனுக்கு, ஒரு ஊழலுக்கு இலக்கணம் வகுத்த காலம் அப்போ. இப்போ அதில் இலக்கியம் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதில் வந்து ஒரு க்ரீமாக போயிட்டாங்க இவங்களுடைய ஊழல்ல அப்படின்றது தான் இலக்கியம் படைக்கிறது. அதோட பீக் அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் அந்த இது வந்து ஒரு ஒரு ஆற்றாமையின் வெளிப்பாடாக நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து நான் அண்ணாச்சி பழம் எடுத்துகிட்டு வந்தேன், என் வாயெல்லாம் கிழிஞ்சிருச்சு, இதுக்கு வலிக்கணும், வருத்தப்படணும். சரி, அடுத்து எனக்கு பின்னாடி ஒருத்தன் பலாப்பழம் எடுத்துட்டு வரான், அவனுக்கு என்ன ஆக போகுது <laughs> அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு இதோட பெருசா வாய் கழிய போகுதுன்னு சந்தோஷப்படுறாரா?
ஏண்டா வாய் கிழிஞ்சு ரத்தம் கொட்டுது சிரிக்கிறேன் பைத்தியக்காரன். எனக்காக அண்ணாச்சி பழம் பின்னாடி ஒரு பலாப்பழத்தை வச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு.
விஜய் ஒரு 10 சீட்டு ஜெயிக்கிறாருன்னு வச்சுப்போம். இத்தனை நாள் நீ அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு இவருக்கு சப்போர்ட் பண்றவங்களோ ஃபண்டிங் பண்றவங்களோ கேட்பாங்க. திமுக, அதிமுக, பாஜக எதிர்நிலைப்பாட்டில் இருக்கிறவங்க விஜய் கேம்புக்கு போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப பிரகாசமா இருக்கும். அப்போ தன்னுடைய இடத்துக்கு ஒரு ஆபத்து வருவதா அவர் உணரலாம். இந்த சிவ தாண்டவம் அப்படின்றது ருத்ர தாண்டவம் உலகத்தை அழிக்கும் இல்லை உலகத்தை படைக்கும்னு சொல்லுவாங்க. இவர் இப்போ டான்ஸ் சீமான் தாண்டவம் ஆடி எதை அழிக்க போறாருன்னு எனக்கு தெரியல. ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சார் இதுக்கு முன்னாடி, அப்பவும் என் கட்சியில இருந்தா எல்லாரும் போவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவர் கட்சி காணாம போயிடுச்சு, நான் இன்னும் இருக்கிறேன்னு சொல்றது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு பேச்சா நான் பாக்குறேன்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு அனந்தஜித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். விஜய் அவர்கள்ட்டேருந்து வந்து இருக்கக்கூடிய அந்த அறிக்கை, TASMACல ஊழல் நடந்துகிட்டு இருக்கு, 1000 கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு. இன்னைக்கு கூட பாஜகவை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள் H Raja, Vanathi Srinivasan MLA, Vinod P Selvam, Annamalai அவர்கள் உட்பட எல்லாத்தையுமே வந்து கைது செஞ்சிருக்காங்க. TASMACனுடைய ஹெட் ஆஃபீஸில் இந்த போராட்டம் நடத்த போகிறதா. இதில் அண்ணாமலை அவர்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, ஹைஸ் ஆஃப் டிப்பர்க் அப்படிங்கிற மாதிரி 1000 கோடிங்கிறது சும்மா சாம்பிள் தான், நிறைய நடந்திருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. இதில் விஜய் அவர்கள் கொடுத்த அந்த ஒரு அறிக்கை, ஊழல்ல இலக்கியமே எழுதலாம், அதுதான் வந்து திமுக அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது பேசிக்காக இருக்கக்கூடிய ஒரு டவுட், ஊழல் நடந்திருக்கு, அதை இடியே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி சட்டத்தினால தண்டிக்கப்படாத இல்லை குறை சொல்ல முடியாத ஒரு நபர் தான் கலைஞர் அவர்கள். எப்படி இவங்க மாட்டாம ஊழல் பண்றாங்க? அதுதான் வந்து ஒரு பேசிக்கான ஒரு கேள்வின்னு கூட இல்லை, ஒரு டவுட்டாக தான் இருக்கு. எப்படி அது நடக்குது?
இதை தான் ப்ரோ சர்க்காரியா கமிஷனில் விஞ்ஞான ஊழல் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க.
காரியா கமிஷன் நடந்து 50 வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு.
அப்போவே சொல்லிட்டாங்க. அதாவது இவங்க வந்து விஞ்ஞான ஊழல்னு அது ஒரு ஜோக்கா கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க மீம்ஸ்லலாம். 27,000 அரிசி மூட்டைகள் சர்க்கரை மூட்டைகளை காணும், என்னாச்சு? சர்க்கரைகளை வந்து எறும்பு தின்னுடுச்சு. சரி, 27,000 சாக்கு பை எங்க, அதை கரையான் தின்னுடுச்சு அப்படின்னு சொன்னதாக சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆர்கனைஸ்டாக இந்த குரோனி கேபிட்டலிசம்னு சொல்லுவாங்க.
ஒரு கார்பரேட்டுக்கு காசை கொடுத்து அவனை வியாபாரம் பண்ண வச்சு அதுலேருந்து திரும்ப கவர்மெண்ட்டுக்குள்ளே வர வச்சு இந்த மாதிரி ஒரு ஊழல் பண்ணுறது குரோனி கேபிட்டலிசம்னு சொல்லுவாங்க. அதை ஒரு கார்பரேட் கம்பெனியே ஆட்சிக்கு வந்து உக்காந்து அந்த ஊழலை ஆர்கனைஸ் பண்ணி பண்ணால் எப்படி இருக்கும்?
இப்போ கம்பெனி
அது அப்போவே ஆரம்பிச்சிருச்சு. 1967 அது கட்சியாக ஆட்சிக்கு வருது. அதுக்கப்புறமே ஒரு 3-4 வருஷத்துல இது கம்பெனி ஆகிடுது. அப்புறம் தான் வந்து இது இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லி வெளில வராரு.
அப்போ கலைஞர் காலத்துலேருந்தே அது கம்பெனி தான்
ஆமாம், கலைஞர் தானே சொல்லியிருக்கிறாங்க சர்க்காரியா கமிஷன்லலாம், அது ஸ்டாலின் இல்லைங்களே. ஸோ இவங்க வந்து ஒரு ஆர்கனைஸ்டாக எப்படி லூட் பண்ணால் மாட்டாது, எப்படி வந்து சிந்தனது செதறினது ஒரு லீக்கேஜை கிரியேட் பண்ணி அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணலாம் அப்படின்றத வந்து இவங்க கட்டமைச்சிட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த செட்டப்பை தான் மாற்ற விடாமல் உடைக்க விடாமல் ஒரு ஃபுல்லாக தமிழ்நாடு தழுவி ஒரு செட்டப் ரெடி பண்ணியிருக்காங்க. அது அப்படி தான் இருக்கும். என்னன்னா இந்த TASMAC ஊழல் ஒன்று சொன்னீங்க இல்லையா, டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு அண்ணாமலை சொல்கிறாருன்னு சொல்கிறீங்க. டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு எங்களுக்கே தெரியுது. அப்போ இத்தனை நாள் ரைடு பண்ணி இவ்வளோ தான் கண்டுபிடிச்சிங்களா? இல்லை மிச்சத்தை ரைடு பண்ணாமல் வச்சிருக்கீங்களா? இல்லை ரைடு பண்ணி ரிலீஸ் பண்ணாமல் வச்சிருக்கீங்களா? அப்படி ரிலீஸ் பண்ணாமல் வச்சிருக்கீங்கன்னா எதுக்கு? இல்லை ரொம்ப சாதாரணமான ஒரு கேள்வி ப்ரோ. ஒரு நாளைக்கு 1 கோடி பாட்டில் விற்குதுன்றாங்க மினிமம் தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில்.
1 கோடி பாட்டில் விற்கிது லிக்கர். நான் இந்த தீபாவளி, பொங்கல், ஆயுத பூஜை, போனஸ், சம்பள நாளெல்லாம் விட்டுட்டேன், எல்லாத்தையும் விட்டாச்சு.
ஃபெஸ்டிவல் டைம் எல்லாத்தையும்
ஏன் இந்த வார நாட்களில் வெள்ளி சனியில் சம்பளம் கொடுப்பாங்க தெரியுமா, அன்னைக்கு கூட நிறைய வாங்குவாங்க இந்த வாரக்கூலியில் வேலை செய்கிறவங்க. நான் அதெல்லாம் விட்டுட்டேன். சராசரியாக ஒரு நாளைக்கு 1 கோடி பாட்டில், வருஷத்துக்கு 360 நாள் 360 கோடி பாட்டில். ஒரு பாட்டிலுக்கு சராசரியாக 10 ரூபா சொல்கிறேன். அது இன்னும் வந்து கூலிங்காக வச்ச பீருக்கு 30 ரூபா, எலைட்டில் வேறு ரேட்டெல்லாம் சொல்கிறாங்க, அதுக்குள்ளே வேண்டாம், 10 ரூபான்னு வச்சுப்போம். 360 கோடி பாட்டிலுக்கு 3600 கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு வெறும் கவுண்டர் சேல்ஸில் காசு. 4 வருஷம் முடிஞ்சு போச்சு. ஸோ 4 வருஷத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 14-15 ஆயிரம் கோடி ரூபாய் இந்த 10 ரூபால மட்டும் எனக்கு கேள்வி வருது ப்ரோ.
நல்ல கவர்மெண்ட் ஹாலிடேஸும் இருக்குது.
கவர்மெண்ட் ஹாலிடேஸ் தான் 4 நாள் விட்டுட்டேன். 360 நாள் தானே சொல்லியிருக்கேன். காந்தி ஜெயந்தி விட்டாச்சு, வேற ஏதாவது எலெக்ஷன் டேஸ் வந்தாச்சு, சுதந்திரம் தான் குடியரசு தான் விட்டாச்சு. நான் 360 நாள் தான் கணக்கு போட்டிருக்கேன். மினிமமே 15,000 கோடி ரூபா வருது வெறும் 10 ரூபா கணக்கில் வந்தா.
ஓகே, இதில் விஜய் அவர்கள் சொன்ன அந்த ஒரு விஷயம், ஊழலில் இலக்கியமே எழுதலாம் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, எவ்வளோ அமௌண்ட்டு சொன்னீங்க?
நான் மினிமம் 15,000 கோடி 10 ரூபாவில் மட்டும் சொல்கிறேன்.
அந்த 15,000 கோடி யாருக்கு போகுது?
அதுதான் ப்ரோ இவங்களோட சிஸ்டம்னு நான் முதல்லயே சொன்னேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு போச்சுன்னா அது வந்து கேள்வி வரும், மாட்டிப்போம், இன்னார் எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி மற்றவங்களாம் கை நீடுவான். இங்கே சிவாஜி படத்தில் ஒரு டைலாக் வரும், மூலவர்லேருந்து மூஞ்சூர் வரைக்கும் வைக்கணும், தெரு கோடியிலேருந்து தேங்காய் மூடி வரைக்கும் வைக்கணும்னு. அந்த 10 ரூபா வாங்குறாரு இல்லைங்களா ஒருத்தர், அவருக்கு அதுலேருந்து 1 ரூபா போகும். அதுக்கு மேலே இருக்கிற சூப்பர்வைசருக்கு 1.5 ரூபா போகும். ஸ்டாக்கிஸ்ட்டுக்கு ஒரு அமௌண்ட்டு, டிரைவருக்கு ஒரு அமௌண்ட்டு, அங்கே இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு ஒரு அமௌண்ட்டு, மினிஸ்டர்லேருந்து மூலவர் வரைக்கும் காசு போகும். இங்கே யார் இதை நிறுத்துவா, யார் இதை கேள்வி கேட்பா? இதுதான் ஆர்கனைஸ்டு சிஸ்டம்னு சொல்கிறேன்.
இந்த இப்போ ஃபஸ்ட்டு சொன்னீங்களா 1 ரூபா, 1 ரூபான்னு போட்டாலே 1 கோடி வந்துடுது.
இதுதான் ப்ரோ இதோட நிதர்சனமான உண்மை. இது இந்த நிலைமை மட்டும். இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, பார் உரிமம் கொடுக்கறதுல வந்து ஊழல் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. யாருக்கு கொடுத்தாங்க, எதுக்கு கொடுத்தாங்க?
பார்க்குள்ள விற்கிற பொருட்களுக்கெல்லாம் என்ன அக்கௌண்ட் இருக்கு? நீங்க பரிதாபங்கள்ல ஒரு ஜோக் பார்த்துருப்பீங்க, 4 கடலை வச்சுட்டு 40 ரூபா சொல்லுவாங்க. என்னங்க 4 கடலை தான் இருக்குன்னு, 4 இருக்கா, 1 எடு, 3 தான் இருக்கணும்னு சொல்லி ஒன்று எடுத்துருவாங்க.
இப்போ வெளியிலேருந்து எடுத்துட்டு போகலாம்ல சைட் டிஷ்ஷாக?
இல்லை, அதில் எப்படிங்க அலோவ் பண்ணுவாங்க? ஒரு எனக்கு தெரியாதுங்க, ஆனால் எனக்கு தெரிஞ்சு நியாயமாக அலோவ் பண்ண மாட்டாங்கல்ல உள்ள எல்லாத்தையும் விற்கும் போது.
ஓ, அது அலோடு கிடையாதா? தியேட்டர் மாதிரி தான்.
ஆமாம், தேட்டர் மாதிரி தான். இந்த வெளியில் காலேஜ் கேன்டீன்லாம் கூட பார்த்தீங்கன்னா அவுட் சைட் ஃபுட் not அலோடுன்னு board வச்சிருப்பாங்க இவங்க. அதனால தாங்க அந்த ஒரு பிளாஸ்டிக் கிளாஸ் கூட பார்த்தீங்கன்னா அங்கே 1 ரூபா கிளாஸ் 10 ரூபாய்க்கு விற்றாங்கன்னா கொடுத்து தான் வாங்கணும், இல்லைன்னா
இப்போ அதனால தான் நிறைய பேர் வெளியில எடுத்துட்டு வந்து சாப்பிட்றாங்களா?
சாப்பிடுவாங்க. ஆனால் அது பார்த்தா என்ன பண்ணும், போலீஸ் பிடிக்கும், பப்ளிக் பிளேசஸில் லிக்கர் கன்சியூம் பண்ணக்கூடாதுன்னு. வீட்டுக்கு போய் குடிக்கலாம்னா குழந்தைங்க ஒய்ஃப் இருப்பாங்க, குடிக்க முடியாது. ஸோ பாரில் உட்காந்து தான் குடிச்சாகணுன்றது கம்பல்ஷன். ஒரு 150 ரூபா கொடுத்து ஒரு குவார்டர் வாங்குறவன் 2 பேர் குடிக்கிறாங்கன்னா 2 கிளாஸ், அதுக்கு வாட்டர் பேக்கெட் 1 ரூபா வாட்டர் பேக்கெட் 5 ரூபாய்க்கு விற்பாங்க. ஒரு கடலை, ஒரு சைட் டிஷ், ஒரு சிக்கன் அப்படியே கெட்டு போனதான் கொடுப்பாங்க. இதுக்கே இந்த நிலமைன்னா இன்னும் நீங்கள் மற்ற இடத்துல மேலே போக போக ஏசி பாரு, பப்பு இதெல்லாம் போனீங்கன்னா நிலைமை யோசிச்சு பாருங்க.
நம்ம அரசு பார்களை மட்டுமே பேசலாமே.
சரிங்க.
ஓகே, அரசு பார்களில் இந்த மாதிரியான ஒரு ஊழல் நடந்துட்டு இருக்குல்ல, ஊழல்ல இலக்கியமே எழுதலாம் அப்படின்னா அந்த வார்த்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இலக்கியம்னா ஒரு மொழிக்கு இலக்கணம், இலக்கியம் அப்படின்றது என்னன்னா, இந்த மொழியை இப்படிலாம் பேசணும், மாற்றி பேசினா பிழை அப்படின்னு சொல்றது இலக்கணம். அந்த மொழியில பண்பட்டு அதோட க்ரீம் அப்படின்றது தான் இலக்கியம். இப்போ தமிழ் மொழிக்கு சில இலக்கணங்கள் இருக்கும். அந்த தமிழ் மொழியை நல்லா கற்ற ஒருத்தன் எழுதுறது தான் இலக்கியமாக இருக்கும். ஸோ ஒரு கரப்ஷனுக்கு, ஒரு ஊழலுக்கு இலக்கணம் வகுத்த காலம் அப்போ. இப்போ அதில் இலக்கியம் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதில் வந்து ஒரு க்ரீமாக போயிட்டாங்க இவங்களுடைய ஊழல்ல அப்படின்றது தான் இலக்கியம் படைக்கிறது. அதோட ஒரு பீக் அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் அந்த.
ஓகே, பின்னணியில் என்னென்ன விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி இப்போ பேசலாம். இப்போ வந்து 1000 கோடி ஊழல் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஓப்பனாக வந்து சொல்லியிருக்காங்க. அரசு TASMACல நடந்திருக்க ரிலேட்டடான விஷயங்கள்ல இதை வச்சு ஏதாவது மிரட்டி பார்க்கறதுக்காக இந்த ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்களா, இல்லை பின்னணியில் வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா, இல்லை இந்த பணம் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து டார்கெட் செய்யப்படுதா, என்ன நடக்குது?
முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 4 வருஷமாக நடக்குது. இப்போ தான் ஈடிக்கு கண்ணு தெரியுதுன்றது என்னோட பெரிய பெரிய கேள்வியாக இருக்குது.
இதுதான் அறிக்கையிலையும் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், இப்போ தான் வந்து நீங்கள் எடுத்து, இப்போ நீங்கள் எப்போ பிகில் எடுத்து ஊதி எப்போ பிடிக்கிறது? இப்போ எடுத்தோடனே நீங்கள் வந்து 4 நாள் ரூல் நடத்திட்டு, என் கேள்வி ரொம்ப சாதாரணமான கேள்வி, இந்த 15,000 கோடி ரூபா இதை தவிர இந்த லிக்கர் ப்ரொக்யூர்மெண்ட்னு ஒன்று இருக்குது, டிஸ்டிலரிஸ்லேருந்து வாங்குறது. இந்த டிஸ்டிலரி கம்பெனிஸ்க்கும் பாட்டிலுக்கும் நெக்ஸஸ் ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போது ஒரு பாட்டில் வந்து 150 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா அதோட உற்பத்தி விலை 150 ரூபா கிடையாது, 30 ரூபாயோ 40 ரூபாயோ தான். அந்த சரக்கை எதுக்கு 120 ரூபா கொடுத்து கொள்முதல் பண்ணுறீங்க? வாங்கின இந்த உரிமம், இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் இருக்கும்போது இது வந்து 15,000 கோடி கூட கிடையாது, இது அதுக்கு மேலே லட்சம் கோடிக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ஊழல். எதுக்கு ஒரு 15,000 கோடி மட்டும் பேசி பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணுறீங்க? நாளைக்கே இது கோர்ட்டுக்கு போகுமா, இது நிற்குமான்னு கேட்டால் ப்ராப்ளம். ஏன்னா ஏன் மற்ற டிபார்ட்மெண்ட் தொடாமல் இதை தொடறாங்கன்னா, ஏற்கனவே செந்தில் பாலாஜி மேலே ஒரு இடி கேஸ் இருக்குது. ஸோ இதை வச்சு உருட்டி பார்ப்போம், அஇஅதிமுக கூட அலையன்ஸ் அமையிற மாதிரி தெரியல. அமைஞ்சாலும் இவங்க ஸ்ட்ராங் ஹோல்டு வச்சிருக்காங்க. ஏன் அலையன்ஸ்க்கு திமுக ஜெயிக்கிறதுக்கு அதிமுக கூட போனோம், திமுக கூட சேர்ந்துட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கலாம்.
எப்படி ப்ரோ dmk கூட?
ப்ரோ 98ல் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி தமிழகத்துக்குள்ள பாஜக கூட்டிட்டு வந்தாங்க ப்ரோ.
இல்லை, அன்னைக்கு கலைஞர் இருந்தார்.
சரி,
ஸோ எங்களுடைய மாநில சுயாட்சிக்கும் மாநில உரிமைகளுக்கும் எங்கள் கட்சி ரிலேட்டபிளான விஷயங்களுக்கும் எந்த விதமான சமரசமும் இல்லாமல் கூட்டணி தொடர்வோம் அப்படிங்கிற மாதிரி.
அதே உருட்டு உருட்டுவோம், அதே உருட்டு திரும்ப எடுத்து உருட்டிட வேண்டியதுதான்.
ஓகே, பட் அன்னைக்கு வாஜ்பாய் இருந்த bjp யை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வாஜ்பாய் இல்லாத modi amit shah இருக்கக்கூடிய bjp யை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு வாஜ்பாய் சலிச்சு, அதாவது வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போன விஷயங்களை இன்னைக்கு modi யும் அமித்ஷாவும் அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு என்ன உத்தரவாதம்?
நான் என்ன சொல்கிறேன், நேரடி கூட்டணின்றது ஒன்று. எனக்கு 40 சீட்டு கொடுங்க, நீங்கள் நில்லுங்க, ஜெயிச்சா ஆட்சியில் பங்கு கொடுங்கன்னு கேட்கறது வெளிப்படையான கூட்டணியாக போயிடும். என்னுடைய கணக்குகள் என்னென்னா, நான் ஒரு தலைவர் பேரை குறிப்பிட விரும்பல. ஆனால் அந்த தலைவர் ஒரு எலெக்ஷன் நிற்கும் போது அவங்க அப்பா எம்எல்ஏ, அவர் இறந்துட்டாரு. அந்த இடத்துல அவர் போய் நிற்கிறார், அந்த தலைவரோட பையன் தேர்தலில். அதே சமூகத்தை சேர்ந்த அவரோட ரிலேட்டிவ் இன்னொரு கட்சியோட ஒரு சுப்ரீமோல இருக்கிறாங்க. இவருக்கு டஃப் காம்படிஷன் கூட வந்துடக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக எதிர்கட்சியில் இருக்கிற கேண்டிடேட் டம்மி கேண்டிடேட்டாக போட்டாங்க. சவுத்தில் இந்த மாதிரி ஒரு தொகுதியில் ஒரு நடந்தது, ரொம்பலாம் இல்லை, ஒரு 2-3 வருஷ கதை தான் இதை நான் சொல்கிறது. அந்த மாதிரி கட்சிகளுக்குள்ள நெக்ஸஸ் இருக்கும் ப்ரோ. இப்போ வந்து ஒருவேளை பாஜக கூட்டணி அமையல அதிமுகக்கு, இல்லை அமைஞ்சாலும் எதிர்கூட்டணியில் எனக்கு ஈஸியாக ஆள் போடுங்க, இல்லை நமக்குள்ள ஒரு சைலண்ட் நெக்ஸஸ்க்கு வந்துருவோம். ஏன்னா எல்லா ஆளுங்கட்சி எதிர்கட்சி நடுவுலையும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் புதுசாக வர்ற ஆளுங்களை இவங்க எல்லாரும் சேர்ந்து டார்கெட் பண்ணுறது நடக்கும். அந்த மாதிரி அது விஜய் சாருக்கு நடக்குது.
அதான் இப்போ விஜய் சாருக்கு நடந்துக்கிட்டு.
இல்லாட்டி வந்து வேற மாதிரி புதுசாக வந்து நிறைய பேருக்கு நடந்திருக்கும். அப்போ விஜயகாந்துக்கு நடந்ததெல்லாம். அப்போ எதிரில் இருக்கிற மூணாவது ஆள் அவனை ஒதுக்கிடுவோம், நமக்குள்ளவே பஞ்சாயத்து பண்ணிப்போம், இல்லை நமக்குள்ளேயே பங்கு பிரிச்சு போன்ற மாதிரி ஏதாவது அக்ரிமெண்ட் வரலாம். நம்ம சொல்ல முடியாது, ஒரு அரசியல் எதுவும் எதிர்பார்க்கலாம்.
ஓகே, இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு இல்லையா? பலாப்பழம் கதை கேள்விப்பட்டீங்களா?
நல்லா கேட்டேன்.
ஓகே, அதில் சீமான் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரு ஸ்பீச் வந்து தொடர்ச்சியாகவே நம்ம வந்து மேபி நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்து வந்து நம்ம கேட்டுட்டு இருக்கோம் ஒரு 5 மாதங்கள் காலமாக. எப்படி பார்க்கறது அந்த ஸ்பீச்சை?
அது வந்து ஒரு ஒரு ஆற்றாமையின் வெளிப்பாடாக நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து நான் அண்ணாச்சி பழம் எடுத்துகிட்டு வந்தேன், என் வாயெல்லாம் கிழிஞ்சிருச்சு, இதுக்கு வலிக்கணும், வருத்தப்படணும். சரி, அடுத்து எனக்கு பின்னாடி ஒருத்தன் பலாப்பழம் எடுத்துட்டு வரான், அவனுக்கு என்ன ஆக போகுது <laughs> அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு இதோட பெருசா வாய் கழிய போகுதுன்னு சந்தோஷப்படுறாரா? முதல் விஷயம், அண்ணாச்சி பழத்தை வாயில வச்சு திணிச்சிட்டாரு ராஜா, கிழிஞ்சு போச்சு வாய், சந்தோஷம். ஒருவேளை அந்த பலாப்பழத்தை ராஜா சாப்பிடாம இருந்து பலாச்சொலையை வெட்டி சாப்பிட்டு ராஜா அவருக்கு பாதி ராஜ்யத்தை கொடுத்துட்டா யோசிக்கவே மாட்டாரா இவர் ஒரு கதை சொல்லும்போது?
பாதி ராஜ்யம்னா இப்படி சீமான் அண்ணன் 2.5 வருஷம், விஜய் அண்ணன் 2.5 வருஷம் அந்த மாதிரியா?
அப்ப அதுக்கு ராஜா சீமானண்ணனா இருக்கணும். ராஜா சீமானண்ணன் இல்லையே, மக்கள் தானே.
ஓகே,
இப்ப அந்த காலத்துல ராஜ்யம், இந்த காலத்துல நான் சொல்றேன் ஒரு 150 தொகுதியில விஜய் ஜெயிக்கிறாரு, அட்லீஸ்ட் ஒரு 100 தொகுதியில ஜெயிக்கிறாரு, அதான் பாதி ராஜ்யம்னு வச்சுப்போம். கொடுத்துட்டாங்கன்னா முதல்ல இந்த ஆட்டிடியூட் எப்படின்னு நான் பார்க்குறேன்னா, வன்மத்தின் வெளிப்பாடுன்றதை தாண்டி சின்ன வயசுல நமக்கு ஒரு கதை சொல்லியிருப்பாங்க.
வன்மத்தின் வெளிப்பாடா?
கடவுள் வந்து உனக்கு ஒன்று கொடுத்தேன்னா உன் ஃப்ரெண்டுக்கு ரெண்டு கொடுப்பேன், என்ன வேணுமோ கேட்டுக்கோ அப்படின்னு. இந்த பையன் சொன்னா அப்போ எனக்கு ஒரு கண்ணு போகணும், பக்கத்தில் இருக்க அப்போ ரெண்டு கண்ணு போகணும்னு அர்த்தம் கிடையாது. நாம கடவுளாக இருந்தால் என்ன யோசிப்போம், சரி அப்போ உனக்கு ஒரு கண்ணு கொடுத்துருக்கேன், அவனுக்கு ரெண்டு கண்ணு கொடுத்துருக்கேன், ஒன்றாகாதுன்னு சொல்லி முடிச்சிருவார் கடவுள்னு யோசிப்போம். அந்த மாதிரி நான் இவ்வளவு நாள் வந்தேன், போராடினேன், முடியல, இன்னைக்கு நீ வந்திருக்க, நீ என்ன ஆக போற பாரு அப்படின்ற ஒரு ஆற்றாமையாக தான் பார்க்குறேன். ஏன்னா அவருக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு நிஷே, ஒரு அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட இடம் இருக்கு. அஇஅதிமுக, திமுக, பாஜக இவங்க எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு நான் தனியாக நிற்கிறேன், நான் தனி அரசியல் செய்கிறேன், சின்ன படையாக இருந்தாலும் தனிப்படை, யாரு கூடயும் போய் சரண்டர் ஆகலைன்னு. அந்த நிலைப்பாடு தான் அவருக்கு பல இடங்கள்ல பல விதமான பல நன்மைகள் வந்து சேரும் தம்பி அப்படின்னு இருக்கிறது. இன்றைக்கு அந்த நன்மைகள் எல்லாம் வந்து இன்னொருத்தர் வந்து கல்டிவேட் பண்ணிட்டாங்க, ஹார்வெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுப்போம். அதே மாதிரி விஜயும் தனியாகவே நிற்கிறார், கூட்டணிக்கு பெருசாக போல இல்லை, அவர் நம்பி தான் சின்ன சின்ன கட்சிகள் கூட்டணிக்கு வராங்க. விஜய் ஒரு 10 சீட்டு ஜெயிக்கிறாருன்னு வச்சுப்போம். இத்தனை நாள் நீ அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு இவருக்கு சப்போர்ட் பண்றவங்களோ ஃபண்டிங் பண்றவங்களோ கேட்பாங்க. திமுக, அதிமுக, பாஜக எதிர்நிலைப்பாட்டில் இருக்கிறவங்க விஜய் கேம்புக்கு போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப பிரகாசமா இருக்கும். அப்போ தன்னுடைய இடத்துக்கு ஒரு ஆபத்து வருவதா அவர் உணரலாம். அந்த ஒரு வருத்தம் வந்து வெளிப்படுது. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ஓகே, வருத்தம் வெளிப்படுது அப்படிங்கிறது ஓகே. வருத்தத்தின் வெளிப்பாடு வன்மமால இருக்கு, அதான பிரச்சனை.
வேற என்ன ப்ரோ பண்ண முடியும்? ஏன்னா இவங்க கிட்ட என்னென்ன ஸ்ட்ராங் ஹோல்டோ அதெல்லாம் அவங்க கிட்டயும் இருக்கு. யூத் படை, பசங்க ரொம்ப இளைஞரான படை, அந்த ஒரு தலைவர், ஒரு கரிஷ்மா பேஸ்டு பார்ட்டி. இப்போ வந்து நாம் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அண்ட் சீமான் ஒன்லி, அதே தான்.
டிவிக்கேவும் அப்படித்தானே இருக்கு.
ஸோ அதே மாதிரி நாம் தமிழரை ரெப்ளிகேட் பண்ணுற மாதிரி நாம் தமிழரோட ஒரு ஸ்ட்ராங்கான ஃபோர்ஸ் உள்ள வரும்போது, அதே நிலைப்பாட்டில் வரும்போது, இப்போ நாம் தமிழரோட எக்ஸிஸ்டன்ஸ் மேலே ஒரு கேள்வி வருது இல்லை, நீ என்னென்ன பண்ணுவியோ அதை பண்ணுறதுக்கு இன்னொருத்தர் வந்துட்டாரு, எலெக்ஷன் முடிஞ்சுன்னு உன்னோட பெட்டராகவே பண்ணிட்டாரு, அப்போ உனக்கு என்ன வேலை அப்படின்னு ஒரு கேள்வி வந்துடும்ல. அந்த கேள்வி வரும்போது இல்லை வந்துருமோன்ற ஒரு பயத்தில் கூட இது இருக்கலாம்.
ஓகே, அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் சமீபத்தில் ஸ்பீச்சில், சிவதாண்டவம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, சீமான் தாண்டவம் பார்த்துருப்பீங்களா? அதை தான் 2026 நீங்கள் பார்க்க போறீங்க அப்படின்ட்டு வந்து பேசியிருக்காரு. அது எப்படி?
இல்லை, சிவ தாண்டவம் அப்படின்றது ருத்ர தாண்டவம் உலகத்தை அழிக்கும் இல்லை உலகத்தை படைக்கும்னு சொல்லுவாங்க. இவர் இப்போ டான்ஸ் சீமான் தாண்டவம் ஆடி எதை அழிக்க போறாருன்னு எனக்கு தெரியல.
இல்லை ஏதாவது படைக்க போறாரு, அதை படி வச்சுக்கலாமா?
படைக்கலாம், நல்ல ஒரு வாக்கு அரசியலில் ஒரு ஸ்டாண்டு காமிக்கலாம். எனக்கு என்னன்னா, நான் அவரை பர்சனலாக வந்து தாக்குறதுல வந்து எனக்கு ஐடியா இல்லை. அவர் வந்து அதே மாதிரி இந்த ரங்கராஜ் பாண்டே ஃபங்க்ஷனில் பேசும்போது ஒரு வாட்டி சொல்லியிருந்தாரு, அந்த பரம்பொருளாக வந்து சீமான் தான் வந்து அந்த பாட்டு தலைவனாக இருப்பார்னு. அவர் தன்னை கொஞ்சம் ஓவராக நினச்சிக்கிறாரா இல்லை நிஜமாலே அவர் அவ்வளோ பெரிய ஃபிகரான்னு எனக்கு தெரியல. அதை பற்றி பேசினா பர்சனலாக அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு என்ன ஏதாவது ஒன்று பண்ண முடியும்னா அதை பண்ணுங்க. இவ்வளோ நாளாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கீங்க, பண்ண முடிஞ்சுதான் பண்ணியிருப்பீங்க. சரி, okay, all the best, try பண்ணுங்க.
ஓகே, இப்போ தொடர்ச்சியாக திமுக செய்யக்கூடிய விஷயங்கள், ஊழல் ரிலேட்டபிளான விஷயங்களா இருக்கட்டும், இல்லை அரசினுடைய குறைபாடுகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து விஜய் அவர்கள் வந்து பேசிட்டு வர்றாருல. இப்போ இந்த இடி ரிலேட்டபிளான விஷயத்துக்கு விஜய் அவர்கள் பேசுனதுனால என்ன சேஞ்சஸ் நடந்துற போகுது? அதுவும் புதுசாக வந்திருக்க ஒரு நபர்.
இதை நான் வந்து அப்படி பார்க்கல. இந்த பிரச்சனையில் விஜயோட புரிதல் என்னவா இருக்கும் அப்படின்றது தான் வந்து மக்கள் தெரிஞ்சிக்க விருப்பப்படுவாங்க. எந்த ஒரு பிரச்சனை நடக்கும்போதும் தலைவர்கள் அறிக்கை கொடுக்கறதுனாலயோ இல்லை அவங்க அதை பற்றி பேசுறதுனாலே அது ஒரேடியாக மாறிடுமான்னு கேட்டால் மாறாது. அதோட தன்னோட நிலைப்பாடு என்ன, தன்னை பின்தொடரக்கூடியவங்க இதை வந்து என்ன புரிஞ்சுக்கணும், என்னோட புரிதல் என்ன அப்படின்றது தான் தலைவர்களோட அறிக்கையோட வெளிப்பாடு. இப்போ விஜய் இந்த அறிக்கையில் கொடுக்கும்போது ஒரு வார்த்தை அழகாக மென்ஷன் பண்ணியிருந்தார். இது வந்து உண்மையானே ரைடா, இல்லை போகிற போக்கில் தட்டி ஒரு ட்ராமா காமிக்கிறீங்களா, இதில் இதற்கு மேலே இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகளுக்கு போகக்கூடிய பங்கு என்ன, இல்லை அவங்க கூட உங்களுக்கு டீல் வரப்போதா, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் அவர் வந்து முன் வச்சிருக்கிறார். அவர் பாஜகவை எதிரியாக பார்க்கலன்னு நான் சொல்ல மாட்டேன். இன்னைக்கு வரக்கூடிய 26 தேர்தலுக்கு தமிழகத்தை சென்ட்ரிக் பண்ணக்கூடிய ஒரு தமிழகத்தோட எலெக்ஷன் கட்சிக்கு இது எந்த பெரிய எஃபெக்ட் பாஜக அடிக்கிறது இருக்குன்றது தெரியாது. என்னுடைய பிரைமரி அதுதான், என்னுடைய பிரைமரி டார்கெட் திமுக.
அடிக்கிறதே பாஜகவா இருந்தா?
திமுக நான் டார்கெட் பண்றேன். அட் that same time நான் வந்து பாஜக வந்து கண்டுக்காமையும் விடலை, அரவணைக்கவும் இல்லை. எனக்கு நீங்க ரெண்டு பேரும் எதிரி தான், இதை நீ தப்பு பண்ணியிருக்க, இதுல அவனும் உனக்கு உடந்தையான்ற அளவுக்கு ஒரு டவுட்டை கிரியேட் பண்றாரு. ஸோ நம்ம சொன்ன அந்த ஸ்டாண்டை தான் வந்து விஜய் அந்த அறிக்கையில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காரு. நான்
திருமாவளவன் அவர்கள் வந்து சமீபத்திய ஒரு ஸ்பீச்சில் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். நடிகருக்காக கூடக்கூடிய ஒரு கூட்டம் எப்போ வேணாலும் கலையலாம், எப்போ வேணாலும் இன்னொரு பக்கம் வந்து திசை திரும்பலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தார். ஆனால் நான் கூட்டியிருக்க கூட்டம் அம்பேத்கரனையும் காரல் மார்க்ஸையும் வச்சு கூடியிருக்க கூட்டம் எப்பவுமே கலையாது, யார் பக்கமும் திரும்பாது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தார். சமீப காலமாக திருமா அவர்கள் வந்து விஜயை பற்றி பேசுறதும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. எப்படி பார்க்கறது? திரும்பிடுவாங்களா, கலைஞ்சிருமா, எப்படி?
இல்லை ப்ரோ, இதை வந்து நான் ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு மேடையில் அவரோட அந்த ஆனிவர்சரியில் பேசின மாதிரி நான் பார்க்கல. இது ரொம்ப ஒரு ஆழமான ஸ்பீச்சு, திருமாவளவன் அண்ணனோட ஸ்பீச். திருமாவளவனோட கருத்துக்களுக்கும் பேச்சுக்கும் நான் மிகப்பெரிய ஃபேன். ஆனால் இந்த பர்டிகுலர் ஸ்பீச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் பேசுனதில் நிறைய முரண்கள் தெரிஞ்சுது. திமுக கூட்டணி அட் எனி காஸ்ட் நான் போக மாட்டேன்ற ஒரு ஸ்டாண்டை அவர் அங்கே தெளிவுபடுத்தியிருக்காரு. இந்த இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை பிரச்சனை, டீலிமிட்டேஷன், அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அப்புறமா பாமக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில வர மாதிரியான ஒரு சமிகை தெரியுது. அவங்க அதிமுக கூட போறதை விட திமுக கூட போறது பாமகவுக்கும் லாபம் திமுகவுக்கும் லாபம்னு ஒரு எண்ணம் வந்தா அந்த இடத்துல விசிகாவோட கூட்டணிக்கு பாதிப்பு வரும்ன்ற ஒரு எண்ணம் திருமாக்கு வந்திருக்கலாம். பாயிண்ட் 1. ரெண்டாவது, என் கட்சியிலேருந்து யாரும் அங்கே போகவே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆதவர்ஜுனா லயோலாமணிலாம் யாரு, இங்கேருந்து போனவங்க தான் அங்கே பிரைம் பொசிஷனில் உட்காந்து விஜய்க்காக பேசிட்டு இருக்காங்க. அவங்க இன்னைக்கு வரைக்கும் உங்களை எதிர்த்து பேசலை, குறை சொல்லலை. அங்கே போகும்போது கூட உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. அது ஒரு அரசியல் நாகரிகம் போது எனக்கு இங்கேருந்து போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு சொல்ல முடியாது, போகிறாங்க. அப்படி போறவன் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பேரை துறக்கிறதுக்கு இவர் தயாரா இருக்கிறாரு அப்படின்றது பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அவர் திமுக விட்டு நான் போல நான் போல நான் போல அப்படின்னு சொல்லிட்டாரு. ரெண்டாவது பாயிண்ட், இங்கேருந்து போக மாட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், போறவங்களை பத்தி எனக்கு கவலை இல்லை, போனா போ, நான் கடைசியை கட்சியை வந்து கொள்கை அடிப்படையில் கட்டமைச்சிருக்கேன்னு சொல்றாரு. இது ரெண்டுத்தையும் ஒரு பக்கம் வைப்போம். மூணாவதா அவர் சொல்ற விஷயத்துல நான் பெருசா மாறுபடுறேன்.
ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சார் இதுக்கு முன்னாடி, அப்பவும் என் கட்சியில இருந்தா எல்லாரும் போவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவர் கட்சி காணாம போயிடுச்சு, நான் இன்னும் இருக்கிறேன்னு சொல்றது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு பேச்சா நான் பாக்குறேன். ஏன்னா அவர் சொல்றது விஜயகாந்த். விஜயகாந்த் வரும்போது எவ்வளோ பெரிய ஒரு சவுண்ட் கிரியேட் பண்ணாருன்னு நமக்கு தெரியும். எதிர்கட்சியாவே உக்காந்தார். அவரோட உடல்நல அவருக்கு ஒத்துழைக்கல, அவர் காலம் தவறிட்டார். ஆனா அவர் கூட 2016 கூட்டணி வைக்கும் போது மக்கள் நல கூட்டணியில் என்ன சொன்னாங்க திரு வைகோவும் திரு திருமாவும்? தர்மர் இருக்கிறாரு, அவருக்கு நாங்க பீமனும் அர்ஜுனனுமா துணை நிற்போம்னு சொன்னாங்க. மொத்தமா துணை நின்று 2% ஓட்டு வாங்குனீங்க. அதுல உங்களுக்கு வந்து எந்த வித பாதிப்புமே இல்லையா? இல்ல அதுல வந்து உங்களுக்கு எந்த பங்குமே இல்லையா? இன்னைக்கு அவர் இறந்துட்டாரு, அந்த அவங்க அவரோட துணைவியார் அந்த கட்சியை ஒரு கூட்டணி கட்சியா கொண்டு போயிட்டு இருக்கிறாங்கன்ற ஒரே காரணத்தால அவர் காலம் சென்றதுனால அவரை கை காமிச்சு அதுதான் விஜய்க்கு நடக்கும்னு சொன்னா, இது விஜய்க்கு நடக்குது நடக்கலன்றது நான் அப்புறம் வரேன். திரும்ப விஜயகாந்த் எப்படி இப்படி பேசலாம்னு கேட்கிறேன். விஜய் இப்படி சொல்றாரு, விஜய்க்கு நாளைக்கு வந்து அரசியல் எதிர்காலம் வந்து குறையும்னா அது அவரோட நிலைப்பாடு. விஜயகாந்த் எப்படிங்க இப்படி பேசலாம்? இவங்க போய் கூட்டணி வச்சாங்கல்ல அவர் கூட. ஸோ எனக்கு வந்து விஜய் இன்னைக்கு விமர்சிக்கிறது என்ன பார்க்குறேன்னா, நான் விஜய் கூடயும் போல, அதிமுக கூடயும் போல, திமுக கூட தான் இருக்கேன், சீட்டை கூட்டி கொடுத்தாலும் இருக்கேன், கூட்டி கொடுக்கலனாலும் இருக்கேன் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு. மேபி அரசியல் கணக்குகள் மாற போற மாதிரி எனக்கு தெரியுது. முன்கூட்டியே கணிச்சு அவர் வார்த்தையை சொல்லியிருக்கிறார்.
பல விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thank you brother, thanks for having.